Welcome to Namma OOru Channel. Today நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு Pollution Control board, அதாவது தமிழ்நாடு கட்டுப்பாட்டு வாரியம்னு சொல்லுவாங்க. அது சம்மந்தப்பட்ட ஜாபை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, இந்த வேலைக்கான கடைசி தேதி எப்போன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த மாதம் 13/5/2020 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்னென்ன போஸ்டிங் அப்படி விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, assistant engineer, environmental scientist, assistant, junior assistant, typist. So இந்த மாதிரி பல விதமான வேலைவாய்ப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து இப்போ பார்க்கலாம். இதுக்கு மொத்தமாக அசிஸ்டன்ட் இன்ஜினியரில் வந்து பார்த்திங்கன்னா 78 வேக்கன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி வந்து 37,700லேருந்து 1,20,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது போல் என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட்டுக்கு வந்து 70 வேக்கன்சியும், அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 38 வேக்கன்சியும், டைப்பிஸ்ட்டுக்கு வந்து 56 வேக்கன்சியும் எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேக்கன்சியை வந்து பார்த்திங்கன்னா கேட்டகரி வைஸாக பிரித்து கொடுத்துருக்காங்க. எஸ்சிக்கு எவ்வளோ, எஸ்டிக்கு எவ்வளோ, எம்பிசிக்கு எவ்வளோ, பிசிக்கு எவ்வளோ, அதே மாதிரி உங்களோட கேட்டகரி உங்களுக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கான வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பொது பிரிவினராக இருந்தீங்கன்னா 18ல இருந்து 30 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. பொது பிரிவினரை தவிர மீதி இருக்கிறவங்க எல்லாருக்கும் 18ல இருந்து 35 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க மட்டுமே இதுக்கு அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? முதல் வேலைவாய்ப்பை பொறுத்தவரை அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக் முடிச்சுட்டு நீங்கள் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருந்தா மட்டுமே தான் இதை நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? மாஸ்டர் டிகிரிலன்னு பார்த்தீங்கன்னா environmental engineer and chemical engineer முடிச்சிருந்தால் மட்டும்தான் இந்த அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மாஸ்டர் டிகிரி வந்து படிச்சிருக்கணும், அதில் அவங்க கொடுத்துருக்கிற டிசிப்ளினில் வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அசிஸ்டன்ட் வேக்கன்சிக்கு ஏதோ ஒரு பேச்சுலர் டிகிரி முடிச்சிருந்தாலே அடிஷ்னலாக 6 மந்த்து முடித்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ் சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கு வந்து ஏதோ ஒரு பேச்சுலர் டிகிரி முடிச்சுட்டு நீங்கள் இங்கிலீஷ் அண்டு தமிழில் ஹையர் கிரேட் டைப் ரைட்டிங் வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா 6 மந்த் கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சிருக்கணும், அதோட சர்டிஃபிகேட்டும் கூட வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்தவரை ரெண்டு விதமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸாம் வைப்பாங்க. அதில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டா மட்டும்தான் உங்களுக்கு டேரெக்டாக இன்டர்வியூக்கு உங்களை கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? ஆன்லைன் எக்ஸாம் பொறுத்தவரை 87.8% வந்து கன்வெர்ட் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூவில் வந்து 12 மார்க்ஸ் வந்து சேர்த்து மொத்தமாக வந்து 100 மார்க்ஸுக்கு நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்க அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா?
இந்த ஜாபுக்கான சிலபஸ் வந்து பிடிஎஃபாக கொடுத்துருக்காங்க. இதுக்கான அப்ளை ஃபீஸ் வந்து 500 ரூபாய் பே பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 250 ரூபா வந்து பே பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இன்றைக்கி பார்த்த நம்ம டாபிக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.